என்னுடைய கணவர் சொன்னார், நம்ம நம்ம சம்டைம்ஸ் எப்பொழுதுமே டிஸ்பிளே பார்த்து வஸ் வார்த்தைகளை பார்த்து பாடுகிற பழக்கம் முடியும். ஆனால் ஒரு கட்டத்தில் வார்த்தைகளை பார்க்காமே கண்களை மூடி நம்மையே மறந்து, நம்முடைய நிலையை மறந்து, நம்முடைய சுற்றி இருக்கிற காரியங்களை மறந்து, நான் என்ப என்னன்றதே மறந்து கண்களை மூடி கர்த்தரை ஆராதிக்க ஆரம்பிக்கும் பொழுது தேவ சமூகம் நம்மை நிரப்ப ஆரம்பிக்கும். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் எனக்கு சொல்லி அனுப்பின simple doctrine, a simple matter என்ன அப்படின்னா, என் பிள்ளைகள் என்னை ஆவியில் நிறைந்து ஆராதிக்க நான் விரும்புகிறேன். அல்லேலூயா, ஆமென். எப்பொழுதுமே ஃபாதர் ஐயாவோட பாடல்கள், நான் போன முறை வந்த போது கூட உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஃபாதருடைய பாடல்களில் நிறைய பாடல்களை நம்மளால பாடவே முடியாது. ஏன் அப்படி சொல்றீங்க சிஸ்டர், கஷ்டமா இருக்குமா அப்படின்னு கேட்டா, அந்த வரிகள் எனக்கும் அந்த வரிகளுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆமா தானே? அவர் என்ன பாடியிருப்பாரு? எண்ணங்கள் ஏக்கங்கள் உமதாகணும், இன்னும் அதிகமாய் நேசிக்கணும், அப்படியெல்லாம் பாடுவார். அவர் பாடுற பாட்டெல்ல நிறைய பாடல் வரிகளை பாடும்பொழுது நான் அப்படியே அமைதியா இருப்பேன், கொஞ்ச நேரம் யோசிப்பேன், இதை பாட நமக்கு தகுதியா, இல்லை உண்மையாவே இந்த வரிகளை நம்ம சொல்றோமா அப்படியெல்லாம் யோசிக்கும் பொழுது தேவன் சொல்வார், அறிக்கை பண்ணி பாடு, அறிக்கை பண்ணி பாரு, உன்னுடைய வாழ்க்கையும் நான் அப்படி மாற்ற வல்லமை உள்ள தேவனா இருக்கிறேன் என்று கர்த்தர் எனக்கு சொல்லியிருக்கிறார். நான் உடனே என்ன செய்வேன்னா, அதை ஜெபமாய் மாற்றி பாடுவேன். ஆசையெல்லாம் நீர்தானையா. அப்ப நான் என்ன பாடுவேன்னா, ஆசையெல்லாம் நீராகணும், தேவையெல்லாம் நீராகணும். என் ஆசையெல்லாம் நீங்க தான் இருக்கணும்பா, நிறைய ஆசைப்பா எனக்கு. அந்த பாட்டு பாடும்போது சொல்லுவேன், இல்லை எனக்கு நிறைய ஆசைப்பா, நீங்க மட்டும்தான் ஆசைன்னு என்னால சொல்லவே முடியாது, நிறைய ஆசை, அது வாங்கணும்னு ஆசை, இது செய்யணும்னு ஆசை, அப்படி போகணும்னு ஆசை, இப்படி பல ஆசைகள் எனக்குள்ள இருக்கு. அந்த ஆசைகளை வச்சு நீங்க தான் என் ஆசை, நான் எப்படிப்பா பாடுறது? அந்த ஜெபமாய் மாற்றி பாட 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 தேவ ஆவியானவர் எங்களை நிரப்ப ஆரம்பித்தார். அல்லேலூயா, ஆமென். அப்ப ஆண்டவர் என்னுடைய இருதயத்தை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறார். நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், பிரயாணப்படும் பொழுது முந்தி எங்களுடைய திருமணத்துக்கோ எங்களோட திருமணத்துக்கு பின்பாக ஜூடாக்கு முன்னாடி பிரயாணங்கள் ரொம்ப கடினமான பிரயாணங்களா இருக்கும். பொதுவாகவே நாங்கள் பஸ் மாறி மாறி லோக்கல் பஸ்ஸஸ்ல அப்படிலாம் ட்ராவல் பண்ணும்போது இந்த லோக்கல் பஸ்ல இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன சொல்லுங்க? பாட்டு. இந்த சினிமா பாட்டு. அதுவும் இந்த மதுரையிலிருந்து எங்க ஊருக்கு போறதுக்கு ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ் மதுரைக்கு தேவக்கோட்டை ரோட்ல அப்படியே வளைந்து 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 போகும் பொழுது மிகவும் மோசமா இருக்கும். அதுல இந்த பாட்டை வர நான் கூட சொல்லுவேன், பாட்டு போடுறாங்களே ஒரு கேட்குற மாதிரியாவது ஒரு பாட்டு போடுறாங்களா, தடுக்கு முடுக்கு தடுக்கு முடுக்கு தடுக்கு முடுக்கு.
அந்த வார்த்தையே புரியல. ஆமா தானே? கேட்கும் பொழுதே ஐயோ முகம் சுளிக்கிற மாதிரி பாட்டு, அப்படிதானே? இப்ப அம்மா மார்கள்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க காலத்துல சில பாட்டுகள்லாம் இருக்கும், சினிமா பாடல்கள் தான். ஆனாலுமே அது கொஞ்சம் கேட்குற மாதிரியாவது இருக்கும், கொஞ்சம் கருத்து இருக்கும், கொஞ்சம் பொருள் இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும். ஆனா இப்ப வருகிற பாடல்கள் எப்படி இருக்கு? அடிச்சு உட, கொள்ளு, சாவடி, முடிச்சிரு, இப்படிதான் பாட்டே. என்ன பாட்டு? எதையாவது ஒண்ணு பண்ணு, எதுவுமே பாசிட்டிவா இருக்காது, எதுவுமே பாசிட்டிவா இருக்காது. நான் சொல்லுவேன், ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், அப்பா இந்த பாட்டை கேட்டுட்டே நான் வரணுமா? இந்த பாட்டை நம்ம கேட்க வேணாம்னு நினைச்சா கூட என்ன பண்ணிரும், உள்ள போயிரும். போன உடனே நம்ம எல்லாரும் வெளியிலேருந்து உள்ள போனோம் ஒரு ஷவர் எடுப்போம் இல்லைங்களா? ரொம்ப தூர பிரயாணத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல குளியல். குளியல்ல போன உடனே அந்த பாட்டு நம்மளே அறியாம வெளியில வரும். வருதா இல்லையா? டக்குன்னு வரும். சில நேரத்துல எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, சின்ன பிள்ளையா எங்க அம்மாவுக்கு வந்து சினிமா பாட்டு பாடுறது அவ்வளவு பிடிக்காது. நான் சின்ன பிள்ளையா என்ன பண்ணிட்டு இருக்கேன், பாத்ரூம்ல சின்ன பிள்ளை குளித்து கொண்டே பாடல் கூட பாடலை, ஹம் பண்றேன், அப்படி ஹம் பண்ணி ஒரு சினிமா பாட்டை பாடுறேன். பா நான் பாட்டுக்கு ஹம் பண்ணிட்டே இப்படி குளிச்சுட்டு இருக்கேன். பின்னாடி ஒரு பட்டான்னு ஒரு அடி. என்னது, வெறும் உடம்புல பட்டான்னு ஒரு அடி. என்ன குளிச்சுட்டு வெளியே வா, என்ன ஹம்மிங் வேண்டி கிடக்கு. இங்க என்னுடைய தா இன்னும் அந்த அடி மறக்கல, இன்னும் அந்த வலி குறையல. எப்பெல்லாம் சினிமா பாட்டு பாடணும்னு தோணுதோ அடி இருக்கு பின்னாடி. ஆமா, உண்மையாகவே அஞ்சு மணிக்கு நான் தான் சொன்னேனே, காலையில உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொன்னேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்ணீரோடு விதைக்கிறவைகளை குறித்து காலைல சொன்னேன், ஞாபகம் இருக்குங்களா? அந்த விதையில நான் சொன்னேன், துதி என்கிற விதை, ஆராதனை என்கிற விதை, ஜெபம் என்கிற விதை, இந்த விதைகள் எல்லாம் நான் சொன்னேன். கர்த்தர் எனக்கு ஒரு இன்னொரு விதையை கற்றுக் கொடுத்தார். அந்த விதைக்கு பெயர் நீதியின் விதை. ஹல்லேலூயா, ரைச்சியஸ் சீட். இந்த நீதியின் விதையை குறித்து நான் கர்த்தரிடத்துல கேள்வி கேட்டேன். எனக்கு தெரியலப்பா, நீதியின் விதையை எப்படி விதைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியல. ஆராதனை என்கிற விதையை விதைச்சிடலாம், ஜெபம் என்கிற விதையை விதைச்சிடலாம், ஆனா கண்ணீரோடு நான் எப்படிப்பா நீதியின் விதையை விதைக்கிறது என்று கேட்டேன். ஆண்டவர் எனக்கு ஒரு பெண்மணியை காண்பித்தார் வேத புத்தகத்துல. கண்ணீரோடு விதைத்தவள். இவ கண்ணீரும் வடிச்சா, கண்ணீரோடு விதைத்தா, கண்ணீர் நீதியின் விதைகளையும் விதைத்தா. கர்த்தர் எனக்கு இந்த இந்த கரெக்டா வேதத்துல அந்த பெண்ணை காண்பித்தார். யார் என்று சொன்ன கண்டுபிடிச்சிருப்பீங்களே, யார்? அன்னாள்.
எத்தனையோ வருஷம் இந்த அந்த அம்மா என்ன பண்ணிட்டே இருந்துச்சு, கண்ணீர் வடித்து கொண்டே இருந்தாள். ஒரு நாள் நினைச்சா, கண்ணீர் வடிச்சது போதும், நான் கண்ணீர் வடிப்பேன், என் புருஷன் வருவார், என் தோளை பிடித்து கொண்டு சொல்லுவார், உனக்கு நான் பிள்ளை, எனக்கு நீ பிள்ளை, நமக்கு எதுக்கு பிள்ளை அப்படின்னுவார். அவன் தானே இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே இவன் என்ன ஆயிடுவா, சரி அவளுக்கு ஒரு பங்கு கொடுத்துட்டு இவளுக்கு ஏழு பங்கு, ஏழு பங்கு பார்த்த உடனே கம்ஃபர்ட் ஆயிடுவா. என்னது, சரி பிள்ளை இல்லைனாலும் பரவாயில்ல, ஏழு பங்கு. ஆமா தானே? இன்றைக்கு பிசாசு கூட இப்படிதான் சொல்லிட்டு இருக்கான். உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்துக்கு ஒரு என்ன பண்ணிட்டு இருக்கான், ஒரு சப்ஸ்டிடியூட் உங்க கையில கொடுத்துட்டு அந்த ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரிக்க முடியாதபடி இதை காண்பித்துக் கொண்டிருக்கிறான்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.